Jaya om TV நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மனங்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். மனம் ஒரு மனிதனை வெல்லுமானால் அது ஆட்சி செய்யும். மனிதன் மனதை வெல்லுமானால் அவன் தன் வசப்படுத்திக் கொள்கின்றான். மனதை எவன் ஒருவன் தன் வசப்படுத்திக் கொள்கின்றானோ இந்த இயற்கையும் வசப்படுத்திக் கொள்வான். இயற்கை அவனுக்கு அடிபணிந்து விடும். மனம் அவன் வசப்படுத்தும் வரை தொடர்ந்து போராட வேண்டும். மனம்தான் அவன் பரிபூர்ணத்திலிருந்து பரிபூர்ணத்திற்கு செல்ல விடாமல் தடுப்பதற்கு மனம் ஒரு காரணங்கள் தான். மனம் மட்டுமே கிடையாது, அதோடைய ரிலேஷன்ஸ், ஆணவம், கன்மம், மாயை, இது மூலம். அதனால் மனங்களை வெல்ல வேண்டும். மனதை வெல்வதற்கு நாம் பயிற்சி முறைகளும் சாதகங்களும் செய்ய வேண்டும். இப்போ நம்ம வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். ஒரு மனிதன் பேசும் வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். வார்த்தைகளில் நேர்மறையான எதிர்மறையான வார்த்தைகள் உண்டு. நல்ல எண்ணங், அதாவது நல்ல வார்த்தைகள் ஒரு மனுஷனுக்கு வர வேண்டும் என்றால் உள்ளிருந்து நல்ல குணங்கள் வெளிப்படும் பொழுது நல்ல வார்த்தைகள் அவனிடம் வெளிப்படும். தீய குணங்கள் இருக்கும்போது அது தீயதாகவே அவனுடைய வார்த்தைகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கும். வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, ஆரம்ப காலங்களில் ஒளி ஒளி தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளி ஒளி தோன்றியது. நிர்குண பிரம்மம் சர்க்குண பிரம்மமாக மாற்றுவதற்கு முயற்சி செய்யும் பொழுது ஒரு பேர் வெடிப்பு ஏற்பட்டு அதிலிருந்து ஒளி ஒளி தோன்றுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒளி ஒளி தோன்றும் பொழுது ஓம் என்ற பிரணவம் வெளிப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதாவது உற்பத்தியாகும் கிடையாது, ஏற்கனவே இருந்தது. இந்த உலகத்தை அதாவது இந்த பிரபஞ்சத்தை பிரதிஷ்டம் பண்ணணும் அப்படின்றதுனால அது தன்னை வெளிப்படுவதற்கு ஒரு பெருவெடிப்பிலிருந்து வெளி தோன்றியது. அதுதான் ஒலி ஒலின்னு சொல்கிறாங்க. இந்த ஒலி ஒலி ஓம் என்ற நாதம், அது ரீங்காரம், ஓங்காரம், ஆ உ இ இம், இதனுடைய கூட்டு சேர்க்கை தான் ஓம். குழந்தை பிறக்கும்போது ஆ என்று அழுகின்றது.
இல்லையா? குழந்தைகள் சதா காலங்கள் தனக்குள் வந்து பிறந்த குழந்தைகள் நீங்கள் கவனிச்சாலே தெரியும், அது ஊ அப்படின்ற சொல்கிற வார்த்தைகள் நமக்கு வந்து வரும். ஆ ஊ அப்படின்ற வார்த்தைகள் வரும். இதை நீங்கள் வந்து உற்று கவனிச்சாலே தெரியும், ஓம் என்ற அந்த குழந்தைகளுடைய வார்த்தைகளிலிருந்து வரும். நம்ம கவனிக்கணும். குழந்தை, இந்த பிறந்த குழந்தைகிட்ட சில விஷயங்களை நம்ம கவனிச்சுன்னு வச்சுங்க, கண்கள் வந்து அப்படியே ஒளி தழும்பி இருக்கும். அதோடைய செயல்கள் நம்மளை இப்போ சாதாரணமாக நம்ம அந்த ஏன் குழந்தைய நம்ம வந்து கொஞ்சிறோம், ஏன்னா அது பரிபூரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குழந்தை வந்து என்னென்னா கள்ளம் கபடம் இல்லாமல் பரிபூரண நிலை, அந்த உணர்வு வந்து பியூரிஃபையாக இருக்கிற, பியூராக இருக்கிறதுனால அது வெளிப்படுது. நமக்கு நம்மளை அறியாமையே நம்மளுடைய உணர்வுகள் அந்த குழந்தையை வந்து கொஞ்சம் போல் தோன்றுகின்றது. இதுதான் வந்து உணர்வு பரிமாற்றங்கள் சொல்கிறாங்க. சரி, நம்ம அந்த வார்த்தையுடைய வல்லமை பார்ப்போம். எல்லா வேதங்களிலும் வார்த்தைகள் வந்து வல்லமையாய் செயல்படுகின்றது சொல்கிறாங்க. வல்லமை, ஒரு வார்த்தைக்கு வந்து வலிமை உண்டு. ஒரு வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அது மந்திரமாக மாற்றப்படுகின்றது. ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது மந்திரமாக மாற்றப்படுது. அது பலமுறை உச்சரிக்கும் பொழுது அது வந்து ஒரு சக்தியாக மாறுகின்றது. அது கோடிக்கணக்கான மந்திரங்களாய் உச்சரிக்கும் பொழுது அது ஒரு பேர் உணர்வுடைய ஐக்கிய நிலைக்கு வந்து செல்கின்றது. இது நான் சொல்லலை, ஆதிசங்கரர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா பல மகான் ஞானிகள் வந்து மந்திர ஒலிகள் என்பது வெறும் கிடையாது, பகவானுடைய நாமங்களை வந்து குறிப்பிடுகின்றது. அது யார் வேணாலும் எப்படி வேணாலும் எந்த வார்த்தைகள் வேணாலும் போட்டு சொல்லலாம் இல்லை. ஆனால் ஒரு வார்த்தைகளை சதாகாலம் நீ சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீ அந்த உணர்வாக மாறுகின்றாய். உள்ளுக்குள் இருக்கும் பேருணர்வை நீ தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அதனால் அப்போ அந்த வார்த்தைகள் நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் நல்லா கவனிங்க. அதுதான் வந்து கடும் சொல் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சாதாரண ஒரு மனுஷனை கோவப்பட்டு எதுக்கு வந்து வெட்டு குத்துன்னு ஆகுதுன்னா அவனுடைய வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். ஒருவனுடைய வார்த்தைகள் தவறான வார்த்தைகள் பேசும் பொழுது அவன் கோபப்படுகின்றான். கோபப்படும் பொழுது அவனை அறியாமையிலே பிரச்சனைகள் உருவாகின்றது. அதனால தான் வார்த்தைக்கு வல்லமை அதிகம் சொல்கிறாங்க. அதனால தான் என்னென்னா நாவை அடக்கி ஆள வேண்டும் சொல்கிறாங்க எல்லாருமே. அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நாவை அடக்கி ஆள வேண்டும். நாவை வள்ளுவரும் அதுதான் சொல்கிறார், நாவை அடக்காவிட்டால் நீ பிரச்சனையில் மாட்டிக்குவே அப்படின்ட்டு அவருடைய குரல்களை வந்து சொல்கிறாங்க. அதனால் நாவை அடக்கணும். அதனால் வார்த்தைக்கு வல்லமை அதிகம். அது என்னென்ன கிறிஸ்டின்ஸில் வந்து சொல்கிறாங்க, ஆதியிலே தேவன் வார்த்தையாக இருந்தாங்க. இன்றைக்கும் பைபிளுடைய வசனங்கள் எல்லாமே வந்து அந்த வார்த்தைகள் தான். கடவுள் வந்து வார்த்தையாக நோவாக்கு பேசினார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அவங்கவுங்களுக்கு சந்தனங்கள் பேசுனாங்க.
இந்துக்கள்லையும் அதாவது முகமது நபிகளுக்கும் வந்து வார்த்தையால் முதல் முதல் மகனே என்ற உச்சரிப்பு வந்து நபிகள் நாயகத்துக்கு வந்து கேட்கப்பட்டது. அவர் வந்து மலை பிரதேசங்களை ஆடு மேய்க்கும் பொழுது தனியாக வந்து ஒரு இடங்கள் அமரும் பொழுது நபிகள் நாயகத்து ஒரு வார்த்தைகள், மகனே நான் இருக்கிறேன், என்னை கவனி அப்படின்ற வார்த்தைகள் அவருக்கு உருவாகும் போது அவர் முதல்ல வந்து பயப்படுறார். ஏன்னா இதுவரையும் கேட்டறியாத வார்த்தைகள், முதல் முதல் வார்த்தைகள். அதனால தான் இன்றைக்கும் வந்து வார்த்தைகளுக்கு வந்து குரான்களையும் மதிப்பு அதிகம். அதனால தான் அந்த தொழுவர் ஓதுவது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ வந்து வார்த்தைகள் வந்து ஜீசஸுக்கும் வந்து முத முத வந்து இறைவன் வந்து வார்த்தையாய் பேசப்பட்டிருக்கின்றான். அப்போ வந்து ஜீசஸ் வந்து தன்னுடைய பரமபிதாவுடைய அவர் செவி சார்ந்து, அதே அதுவும் நோவா, அது மாதிரி எல்லாரும் நம்மளுடைய இந்து மதங்களில் வந்து கூட வார்த்தைக்கு வல்லமை அதிகம். ஒரு வார்த்தையால் தான் ஒரு மகாபாரத போரே நடந்தது. ஒரு வார்த்தையால் தான் பெரிய ராமாயணங்களே வந்து உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதுதான் அந்த வார்த்தைகளுக்கு வல்லமை அதிகம். அதனால தான் வந்து நம்ம குழந்தைங்களை கூட கடும் சொல் வந்து சொல்லக்கூடாது. அது வந்து அது எப்படி சொன்னால் அது ஒரு விதமான மேக்னெட் மாதிரி. தவறான வார்த்தைகள் சொல்லும் பொழுது என்ன ஆகுனா அது மேக்னெட் மாதிரி அந்த இடங்களில் அந்த சூழ்நிலைகளில் பதிவாக்கப்பட்டு அந்த குழந்தைங்களுடைய ஆழ்மனதில் பதிய வைக்கப்படும். நமக்கு தெரியாது அந்த வார்த்தைகள் வந்து பதிய வைக்கப்படும். அதனால வார்த்தைக்கு வந்து வல்லமை அதிகம் சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா நல்ல விதமான செயல்களையும் சொற்களையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லும் பொழுது தான் அது பாசிட்டிவ் மாறும். அப்போது பாசிட்டிவான வார்த்தைகள் இல்லை நேர்மறையான வார்த்தைகள் குழந்தைகள் புகும்போது அது வருங்காலங்கள் வந்து பெரிய சாதனை செய்யலாம். பெரிய IAS, IPS என்ன மாதிரியான ஒரு விஷயங்களும் குழந்தைங்களுக்கு வர முடியும். ஆனால் நம் குழந்தைகள் சொல்லிக் கொடுக்கும் ஆன்மீக விஷயங்கள் மிக முக்கியமானது ஒன்று. குழந்தைகளை வந்து சொல்லிக் கொடுக்கணும். குழந்தையிலேருந்தே வந்து ஆன்மீகத்தை வந்து புகட்டணும். அப்போ புகட்டும் போது தான் அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வளர்ந்து பெரிய ஆளாகும்போது அதோடைய குழந்தைகளுக்கு வந்து நற்கருணை நல்ல விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கும் தொடர்ந்து. ஏன்னா இங்கு வந்து வார்த்தை தூய்மையாக்கப்படுகின்றது. அந்த தூய்மை தான் இறைவனாக இருக்கின்றான் என்பது சொல்கின்றாள். அப்போ வார்த்தையை நம்ம வந்து கடும் சொல் யாரையும் சொல்லக்கூடாது. முதல்ல அதை நல்லாவே சொல்லுங்கள். வார்த்தைகள் வந்து கடும் சொல் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தையினால தான் பல விதமான பிரச்சனைகள் உருவாகின்றது. Jaya om Tv நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்ம குழந்தைய வந்து கடும் சொல் சொல்லாமல் நம்ம தொடர்ந்து ஆன்மீகத்தை நம்ம ஊட்டி வளர்க்க வேண்டும். குழந்தைகளுக்கு உணவை மட்டுமே ஊட்டக்கூடாது, ஆன்மீகத்தையும் நம்ம சேர்த்து ஊட்ட வேண்டும். அப்போ தான் அது வளரும் காலங்களில் அது தன்னை அறிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை அது வந்து வளரும் காலங்களில் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எனக்கே வந்து என்னுடைய முதல் குரு வந்து என்னுடைய தாய் தான். ஏன்னா அன்றைக்கி வந்து இதுதான் தெய்வம், இது கோவில், இது குலங்கள் என்று என்னை வந்து அழைத்து சென்று சொல்லி கொடுத்ததனால் நான் ஆன்மீகத்துக்குள் நுழைந்தேன். இல்லைன்னா நான் வந்து வந்திருக்க வாய்ப்புகள் கிடையாது. அதுதான் முதல் குரு.
அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த குருக்கள் நிறைய வந்தது. ஆனால் நம்ம நல்வழிப்படுத்துவதற்கு அந்த சத்குருவே நம்மை நாடி வருவார். Jaya om Tv நேயர்களே, வணக்கம்.